இப்படி குனிஞ்சு தான் போனோம் கிச்சனுக்கும் இதுக்கும். அப்பா ஆனால் ஒரே பீஸ் மட்டும் வைங்க.
அது எது சாப்பிடுவீங்க? குழம்பு சாப்பிடுவீங்களா, மட்டன் சாப்பிடுவீங்களா?
மட்டன் எதனா ஒன்று நல்லதாக வைங்க.
டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் இங்கே வருவாங்க, சாப்பிடுவாங்க.
காலைல குடல் நல்லா இருக்குங்கண்ணா, சாப்ஸ் நல்லா இருக்கும், மதியம் மீன் நல்லா இருக்குங்கண்ணா.
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, புரோட்டா, தோசை, ஆப்பாயில் ஆம்லெட் எல்லாம் ருசியாக இருக்கு.
விலை கம்மியாக இருக்குது.
குறையே சொல்ல மாட்டாங்க, சந்தோஷமாக இருக்குன்பாங்க.
நல்லா பண்ணுறாங்கப்பா, நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. Hey guys, welcome to Karthik View channel. இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா nachimuthu kadai, Karungalpalayam, Erode இல் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளில பரோட்டா தான் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சோம் சின்னதாக. ஆனால் உள்ளுக்குள்ள வந்தால் செம ஹோம்லி லுக்கு. அம்மா தான் சமைக்கிறாங்க. ப்ளஸ் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு, சாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. டேஸ்ட் வைஸ் வந்து எனக்கு ஒரு கஸ்டமர் தான் சொன்னார், அவ்வளோ நல்லா இருக்காங்க, எல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க அந்த மாதிரி இடத்தானாரு. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். கருங்கல்பாளையத்தில் இருக்கிற nachimuthu kadai அப்படின்னா தான் கொடுக்குறாங்க. பார்ப்போம், மக்கள் நான் சொல்கிறாங்கன்னு கேட்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கு karthik view, நான் உங்களுக்கு
செந்தில்குமார், நாச்சிமுத்து ஹோட்டலுங்கண்ணா, Karungalpalayam.
Erode ல எந்த ஊருங்க? இது எந்த Karungalpalayam.
ஆ
ஓகே, இப்போ வந்து மெயின் ரோட்லேருந்து வரணும்னா எப்படி வருது?
காவேரி ரோடு, பள்ளிப்பாளையம் போகிற வழிங்க.
பள்ளிப்பாளையம் போகிறீங்க.
ஆ போகிறோம். நான் காலையில் குடல், சாப்ஸு, இட்லி, தோசை, பரோட்டா, கொத்து பரோட்டா, முட்டை வீச்சு அதெல்லாம் காலையில் இருக்குங்க. மதியம் வந்து சாப்பாடு, மீன், நைட்டு வந்து முட்டை பரோட்டா, இட்லி, தோசை, மட்டன் சாப்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனால் இட்லி பத்து ரூபாய்ங்கண்ணா, தோசை பதினேழு, பரோட்டா பதினேழு, ரோஸ்ட் நாற்பது, முட்டை வீச்சு ஐம்பது, கொத்து நூறுங்கண்ணா, குடல் நூற்றி இருபது, மட்டன் சாப்ஸ் நூறு ரூபாய்ங்கண்ணா, சிக்கன் தொண்ணூறு. லஞ்சுக்கு சாப்பாடு, மீன் இருக்குங்கண்ணா, சிக்கன் இருக்குங்கண்ணா. காலைல குடல் நல்லா இருக்குங்கண்ணா, சாப்ஸ் நல்லா இருக்கும், மதியம் மீன் நல்லா இருக்குங்கண்ணா. சாப்பாட்டில் அஜினாமோட்டோலாம் போகிறது இல்லைங்கண்ணா. சமையல் வந்து வீட்டு முறை சமையல் தான்.
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, புரோட்டா, தோசை, ஆப்பாயில் ஆம்லெட் எல்லாம் ருசியாக இருக்கு. ஆமாம், எங்கள் கூட்டம் எப்போவுமே நைட் நேரம், இரவு நேரங்கள்லாம் நல்லா இருக்கும். பகல்லையும் நல்லா இருக்கும். நல்லா வியாபாரம் ஆகும். ருசியாக சுத்தபத்தமாக செய்வாங்க. சாப்பாடு சரியா சுத்தபத்தமாக செய்வாங்க, நீட்டாக செய்வாங்க. அதுதான் எங்கள் பெஸ்ட்டு விஷயமே.
இப்படி குனிஞ்சு தான் போனோம் கிச்சனுக்கும் இதுக்கும். அப்பா அம்மா வணக்கம்மா, உங்க பேருங்க?
அமராவதி. நாங்கள் ஆரம்பித்து பத்து முப்பது வருஷம் ஆச்சு. இதே தொழில் தாங்க எங்களுக்கு. நாங்கள் சொந்த ஆளுகளும் செய்கிறோம், சம்பளத்தாளுகளும் செய்கிறோம். சரி, இட்லி தோசை புரோட்டா போடுவோம், சாம்பார் சட்னியெல்லாம் வைப்போம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக ஒன்று ஒன்று சாப்ஸு குடல் மீன் இதெல்லாம் போடுவோம். டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் இங்கே வருவாங்க, சாப்பிடுவாங்க, குறைய சொல்ல மாட்டாங்க, சந்தோஷமாக இருக்குன்னுபாங்க.
குறைய சொல்ல மாட்டாங்க.
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஆரம்பித்தோம்.
வீட்டுக்காரங்க
ஆமாங்க. அப்புறம் அவர் இருக்கும்போதே எங்கள் பசங்களை ஒருத்தராக நான் கடைக்கில் இருந்துட்டேன்.
பசங்க.
அப்புறம் அவர் மூணு பையங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க? மூணு பசங்க.
ம் அவர் கடைசி, இவர் ரெண்டாவது ரெண்டாவது நடுவு.
இவரு கடைசியா நீங்க? ஓகே நடு.
ஆ.
ஓகே அண்ணா வணக்கம், உங்க பேர்?
நான் சண்முகம்.
ஓகே சொல்லுங்க, இந்த கடையில் என்னெல்லாம் சமைப்பீங்க?
நான் சிக்கனு, மட்டனு, குடல், குஸ்கா, சாம்பார் ரசம், மீன் குழம்பு. இதான் இது காலையில் எட்டரை மணிக்கு இது ரெடி ஆயிடும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு டைமுக்கு எல்லாம் ரெடி ஆயிடும்.
சாப்பாடு சாப்பாடு இருக்குங்களா?
நான் சாப்பாடு இருக்கு. நான் பிரியாணி இல்லை, குஸ்கா தான்.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் இருக்குங்களா?
ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் இதே தான், மாமூல் தான்.
இதேதான் மக்கள் வந்தா எது நான் விரும்பி சாப்பிடுறாங்க?
ம் குடல், குடல் கறி.
குடல் தான்.
ஆமாம், குடல் இட்லி.
ஓகே,
ஆ ஓகே. மத்தியானம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு. சாப்ஸ், இது சாப்ஸ், இது கடை.
ஆமாம், கறி கடை.
அது இது குடல் கறி.
அது குடல் கறி.
பிரகாஷ். இந்த கடைக்கு அப்பப்போ ரெகுலராக வந்து தான் இருக்கேன். சாப்பாடு நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, இங்க வந்தா எதை நீங்க ட்ரை பண்ணுவீங்க ரொம்ப?
குஸ்கா, புரோட்டா எல்லாமே விலை கம்மியாக இருக்கு, சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க சமையல்லாம்?
காலையில் ஒரு எட்டு எட்டே கால் ஆயிருங்கண்ணா ரெடி ஆகுறதுக்கு.
ஓகே, அது வந்து எட்டரை மணி ரெடி ஆகும்.
மட்டன்லாம் வேணா ஒரு எட்டரை மணி ரெடி ஆயிருங்கண்ணா. நைட் வந்து புரோட்டா நிறைய ஓடுங்கண்ணா, இட்லி தோசை சாப்ஸ் ஓடுங்க, சிக்கன் ஓடும்.
ம், இப்போ இந்த கடை ஆரம்பிச்சாச்சு
நாங்கள் ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆச்சுங்க. ஆ ஆ அப்பா காலத்துல இருந்துங்க.
அப்பா காலத்துல.
நாச்சிமுத்து என் பேர் செந்தில்ண்ணா, செந்தில் மிஸ்ன்னு சொல்லுவாங்க.
சரி,
அப்பா பேர் நாச்சிமுத்து ஹோட்டலுங்கண்ணா.
இப்போ karungalpalayam Nachimuthu kadai தான் தெரியும்.
ஆ சரிங்கண்ணா. ஆ Erode பக்கம் வந்தீங்கன்னா வாங்க, திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். மட்டன் சிக்கன் குடல் எல்லாமே ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஆனா ஒரே பீஸ் மட்டும் வைங்க.
அது எது சாப்பிடுங்க? குழம்பு சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடுங்க.
மட்டன் எதனா ஒன்று நல்லதாக வைங்க.
ரெண்டு பீஸ் வைக்கலாம்.
ஆ வைங்க. இங்கே ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா காலையான அம்சமான பரோட்டா, இட்லி, குடல், இப்போ மட்டன். மட்டன் உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணி தராங்க. இங்கே இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பீஸ் தான். சிங்கிள் பீஸ் மட்டனை போட்டு உங்களுக்கு ஃப்ரை பண்ணியும் கொடுக்குறாங்க. போட்டி அற்புதமாக இருக்கு ஸ்மெல்லு, சாப்பிட்டு பார்த்துருவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ப்ளஸ் வந்து குடல் குழம்பும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மட்டன் குழம்பு போட்டுடலாமா? மட்டன் குழம்புல பார்த்தீங்கன்னா நம்ம பரோட்டா தான். இந்த இந்த ஏரியாவில் பரோட்டான்னா அமக்கலமா இருக்குங்க. அப்பா கிறிஸ்பியா சூப்பர் சுத்த சுட சுட அந்த அந்த பரோட்டாவோட ஸ்மெல்லு வந்து வரணும் இல்லையா, அது வருது. அதுதான் மெயின் மேட்ரு. நல்லா டிப் பண்ணிடுவோம்.
அதான் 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 பரோட்டா சூப்பர், செம்மத்தியா இருக்கு பரோட்டா. பரோட்டா மக்களும் மக்களமா இருக்கு, சூப்பரா இருக்கு பரோட்டா. இந்த போட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுட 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 போட்டி. போட்டி வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நான் சொல்ல வேண்டியது வந்து மீச்ச வாடை சுத்தமா இல்லை. நிறைய கடையில பார்த்தா மீச்ச வாடை அடிக்கலாம், அந்த இல்லவே இல்லை. அவ்வளவு சூப்பரா இருக்கு. இட்லி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. சட்னியோட போயிடுவோம்பா. உம் ஐயோ, போட்டி குழம்பு நம்ம மிஸ் பண்ணக்கூடாது பிரதர். போட்டி குழம்பு ரொம்ப முக்கியம். பரோட்டாக்கு போட்டி குழம்பா மட்டன் குழம்பானா மட்டன் குழம்பும் அமக்கலமா இருக்கு. பட் போட்டி குழம்பு அதுக்கு ஒரு படி மேல தான் சொல்லுவேன். சூப்பரா இருக்குங்க, வேற லெவலு. இப்ப பாத்தீங்கன்னா மட்டன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எட்டு பீஸ். ஆக்சுவலா வந்து நான் எனக்கு வந்து குழம்பு மட்டன் ரொம்ப பிடிக்கும். வறுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆஹா, ஒரு வீட்டுல செய்யற ஒரு கறி குழம்பு தான். ஆ எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியுது. ஆனா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். போட்டியில வந்து பாத்தீங்கன்னா நீச்சவாடியே இல்லை. குழம்பு ஆகட்டும் போட்டி ஆகட்டும் அல்டிமேட். இந்த சாப்ஸோட எலும்புலாம் தனித்தனி கழட்டி விடுது. அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா பண்றாங்கப்பா, நல்லா சூப்பரா பண்றாங்க. ஏன் இந்த கடையை வந்து இவ்வளவு நாள் யாரும் வீடியோ எடுக்கல, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா சூப்பரா இருக்கு. பட் மக்கள் தெரியல தான் தெரியல. பின்னாடி வீடு, முன்னாடி கடை, அது மாதிரி வந்து கனெக்டடா வச்சு ஒரு சின்ன ஒரு கடையை வச்சு தரமா பண்றாங்க. டேஸ்ட் இன்னும் நாக்குல நாட்டி மாறுது. இது வீடியோக்காக நான் சீரியஸா நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து மஸ்ட் ட்ரை. பரோட்டாவும் சரி, சாப்ஸ் குடல்லாம் நல்லாவே இருக்கு. சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணா கண்டிப்பா erode ல இருக்கிற karungalpalayamத்துல இருக்கிற nachimuthu கடைக்கு கண்டிப்பா வரலாம். பைக் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு, பட் கார் பார்க்கிங் இருக்கு. சந்தில விட்டுக்கலாம். என்னடா பட்டையெல்லாம் அடிச்சுட்டு போய் நான்வெஜ் சாப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ப்ரொஃபஷனல், பட் வந்து இது வந்து பக்தி. ஓகேவா? உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் வீடியோ நண்பா. அது வரை உங்களோட விடைபெறும் உங்கள் கார்த்திக் சு கார்த்திக்.